தமிழக பாஜக மாநில தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் பாமக இளைஞரணி தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாசுக்கும் இடையே ட்விட்டரில் நடக்கும் போர்தான் இன்றைய செய்திக்கான பேசுபொருள். எய்ம்ஸை யார் முதலில் கொண்டு வந்தது என்று ஆரம்பித்த ட்விட்டர் பல்வேறு அரசியலையும் அதில் எதிர் அரசியலையும் பேசியிருக்கிறது. அது குறித்து தான் இன்றைய செய்தியில் பேச இருக்கிறோம். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக பாஜகவிலிருந்து மூத்த வழக்கறிஞர் KT Raghavan நம்முடன் இணைந்திருக்கிறார். வரவேற்று நிகழ்ச்சியை தொடங்கலாம். வணக்கம் சார். என்ன நடக்குது சார் ட்விட்டர்ல? என்ன நடக்குது?
ட்விட்டரில் தவறான தகவல் கொடுத்ததுனால திரு அன்புமணி அவர்கள் தான் அமைச்சராக இருக்கும் பொழுது எய்ம்ஸை கொண்டு வந்தேன்னு சொல்கிறாரு. பட் தகவல்கள் அப்படி இல்லையே, அதை தான் எங்களுடைய மாநில தலைவர் சுட்டி காட்டிருக்கிறாங்க. தர்மபுரிக்கு எய்ம்ஸ் வேணும், அதனால் இந்த தர்மபுரியும் சேர்த்துக்கோங்கன்னு சொன்னது கடிதம் கொடுத்தார், மெமரண்டம் கொடுத்தார் முதலமைச்சர் திரு OPS முதலமைச்சராக இருக்கும் பொழுது அன்புமணி ராமதாஸ் அவர்கள். பட் இப்போ எய்ம்ஸ் கொண்டு வந்தது மத்திய நரேந்திர மோடி அரசாங்கம் என்று சொல்லும் பொழுது அதை கிளைம் பண்ணுறாரு, நான் தான் கொண்டு வந்தேன், அடிக்கல் நாட்டு விழா நான் தான், இது கூட தெரியலையா அப்படின்னு பேசுவதெல்லாம் இப்போ முன்ன மாதிரிலாம் இல்லை. இப்போ வந்து யார் எதை பண்ணாலுமே நம்ம கூகுளில் போய் பார்க்கும்பொழுது தெரியுது வெளிப்படையாக யார் என்ன செஞ்சாங்க என்ன சொன்னாங்கன்னு. இவர் வந்து அநேகமாக இந்த ராஜாஜி மருத்துவமனைக்கு அவர் அமைச்சராக இருக்கும் பொழுது நிதி ஒதுக்குவதாக சொன்னார். அது ஒரு நிறைய எக்யூப்மெண்ட்ஸ்லாம், மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸ்லாம், சொஃபஸ்டிகேட்டட் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் கொண்டு வரத்துக்காக. அதுதான் எய்ம்ஸ்ன்னு நினச்சின்னு பேசினா நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. இந்த எய்ம்ஸ் கொண்டு வந்தது மத்திய அரசாங்கம். யூபி அரசாங்கம் இருக்கும் பொழுது எய்ம்ஸை பற்றி யோசிச்சாங்களா, இல்லாட்டி மத்திய அமைச்சராக மருத்துவத்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதை கொண்டு வரணும்னு முயற்சித்தாரா என்று கேட்டால் இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அவர் வந்து ஆனால் அந்த அடிக்கல் நாட்டணும் அவர் சொல்கிறார், கிளைம் பண்ணிக்கிறாருங்க.
2008 தோப்பூர்ல அடிக்கல் நாட்டினேன்னு அவர் சொல்றார்.
ஆனால் நான் இதுக்காக பார்க்கும் பொழுது ராஜாஜி மருத்துவமனை, மதுரை ராஜாஜி மருத்துவமனை, சேலம் மருத்துவமனையெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இன்க்ரீஸ் பண்ணுவதற்காகவும், அதே மாதிரி அங்கே சில மருத்துவ உபகரணங்கள், நவீன உபகரணங்கள் வாங்குவதற்காகவும், அதை அப்கிரேடு செய்வதற்காகவும் தான் சில முயற்சிகள் அவர் செய்திருக்கிறார் தெரியுது. அப்போ அப்படி சொல்லும் பொழுது எய்ம்ஸுக்கு இணையாக அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அது வேணால் சொல்லலாம். ஆனால் எய்ம்ஸு அங்கே கொண்டு வருவதற்காக எந்த முயற்சியும் செய்ததாக தெரியல. இப்போ தர்மபுரியும் சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல கூட அவர் மதுரை பற்றி ரெஃபரன்ஸ்லாம் வரலையே. அவருடைய அந்த மெமராண்டம் வந்து முதலமைச்சருக்கு கொடுத்துருக்குறாங்க, OPS முதலமைச்சராக இருக்கும் பொழுது. அதில் கூட இத்தனை சிட்டி சேர்க்குறீங்க, மதுரையெல்லாம் சேர்த்துருக்கீங்க, இதையும் சேர்த்துக்கோங்க, தர்மபுரிக்கு இவ்வளோ அனுகூலங்கள் இருக்குது இந்த பகுதியில் இது வந்தால் அதுக்காக இடமும் ஒதுக்கணும், இதையும் சேர்த்துக்கணும் அந்த லிஸ்ட்லேருந்து தான் கேட்டிருக்கிறாரு. அப்படின்னும் போது இப்போது வந்து தவறான தகவல் கொடுப்பது யார் என்ற கேள்வி இருக்குது. அவர் கொடுக்குறாரா, நாங்கள் கொடுக்குறோமா? அதனால் சொன்னது அவர் தான். அதற்கு போய் இது கூட தெரியாதா ஒரு மாநில தலைவருக்குன்னு பேசுவதெல்லாம் வரம்பு மீறிய பேச்சுக்களை ஆரம்பித்தது அவர் தான்.
இல்ல, அந்த இடத்துக்கு தான் வர. அதாவது வழக்கமாக இரண்டாம் கட்ட தலைவர்கள் கீழே தொண்டர்களிடையே இந்த மாதிரியான இரண்டு கட்சிகளிடையேயான அது அரசியல் மோதல்களா இருக்கும். அது களத்துல கூட சில நேரங்கள்ல எதிரொலிக்கும். ஆனால் இப்படி இரண்டு கட்சியுடைய தலைவர்கள், அவரும் பாமக இளைஞரணி தலைவர், அதாவது முதல் கட்ட வரிசையில இருக்கக்கூடிய ஒரு தலைவர், இங்க ஒரு மாநில தலைவருமே நேரடியா களத்துல இறங்கி இப்படி ட்விட்டர்ல சண்டை போட்டுக்கிறதுங்கிறது என்ன மாதிரி அரசியல்?
நீங்கள் ரைட், அதாவதுங்க நீங்கள் எடுத்து பாருங்கள், நீங்களே போட்டு காட்டுறீங்க. எங்களுடைய மாநில தலைவர் என்ன டெரோகேட்டரி ஸ்டேட்மெண்ட் என்ன எழுதியிருக்கிறாங்க பாருங்கள், ஒன்றுமே இல்லை. ஆனால் அவருடைய இதெல்லாம் பாருங்கள், எப்படிலாம் அரசியல் வெளியிலேருந்து பார்த்தவர்கள் அப்படி இப்படிலாம் பேசியிருக்கிறாரு. நான் I don't want to quote all these things, நீங்களும் காட்டிகிட்டு இருக்கிறீங்க. அப்போ யார் டிரோகேட்டரி வேர்ட்ஸை யூஸ் பண்ணுறாங்க? ஒரு எங்களுடைய மாநில தலைவர் அவர் வந்து என்ன நடந்ததுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு பதில் சொல்லாமல் இப்போ அவருடைய வார்த்தைகள்லாம் என்ன மாதிரி தடித்த வார்த்தைகள் பயன்படுத்துகிறாரு. Because is exposed. இவர் கிளைம் பண்ணார் நான் தான் கொண்டு வந்தேன்னு, அது இல்லைன்னும் பொழுது அதை நாம் சொல்லும் பொழுது மக்கள் மத்தியில் எக்ஸ்போஸ் ஆகிறாரு. பண்ணாதெல்லாம் நான் தான் பண்ணேன் நான் தான் பண்ணேன்னு கிளைம் பண்ணிக்கிறாரு. பட் சப்ஸ்டான்ஷியேட் பண்ண முடியல. எங்கெங்க நீங்கள் பண்ணீங்கன்னு கேள்வி கேட்டால் பதில் சொல்லாமல் கேள்வி கேட்டவங்களை தரக்குறைவா விமர்சனம் செய்வது என்பது எந்தவித அரசியல் எங்களுக்கு புரியலை. எங்களுடைய தலைவர் ஒரு இடத்துல அப்படி சொல்லலையே, அந்த ட்விட்டர் பக்கத்தெல்லாம் எடுத்து பாருங்கள்.
பாஜக அலுவலகம் முற்றுகை போராட்டம் அளவிற்கு இந்த பிரச்சனை போகணுமா?
அதாவது இப்படி பண்ணால் நீங்கள் இப்போ முற்றுகையை பற்றி பேசுவோம்ல, இவர் சொன்ன அந்த தகவல்கள் தவறான தகவலை பற்றி டிஸ்கஸ் பண்ண மாட்டோம், அதனால் டைவர்ட் ஆகும் சப்ஜெக்ட்டுன்னு நினச்சிருக்கலாமோ என்னமோ பாட்டாளி மக்கள் கட்சி. பட் பாட்டாளி மக்கள் கட்சியோட பொலிட்டிக்கல் இதுவே இப்படி தான், ஆப்போனன்ட்ஸ் கிட்ட இப்படி தான் அவங்க நடந்திருக்கிறாங்க. அவங்க எதிர்ப்புன்னா இப்படி தான் காட்டுவாங்க அப்படிங்கிறத நம்ம பல நேரங்களில் பார்த்துருக்கோம். அவங்களோட போராட்டங்கள் கூட அமைதியான எந்த போராட்டத்தையும் அவங்க வந்து அதனால் சாதித்தோம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இல்லை. அதனால் வந்து அவருடைய அரசியல் வாழ்க்கை, அரசியல் எடுத்துகிட்டு போகிற விதமே இப்படி தான் இருக்கிறது. இல்லை எங்களுக்கு ஒன்றும் ஆச்சரியம் ஒன்றும் கிடையாது.
வியூகம் நிகழ்ச்சியில தமிழிசை அவர்கள் பேசியதற்காகத்தான் நேற்றைக்கு இந்த முற்றுகை போராட்டம் அப்படின்னு பாமக தரப்புல இருந்து விளக்கம் கொடுக்குறாங்க.
ஏங்க என்னங்க right to expression, I mean எங்களுடைய கருத்துக்களை சொல்லுவதற்கு உரிமை இல்லையா என்ன? இப்போ என்னென்னமோ கண்டபடி பேசுகிறாரு ட்விட்டரில்.
அதாவது அன்பார்லிமெண்ட்ரி வார்த்தைகள் பயன்படுத்துகிறாரு, அதெல்லாம் சரியா? எங்களுடைய தலைவர் என்ன சொல்லிட்டாங்க? உங்களுடைய கட்சியினுடைய வரலாறு அது இருக்குதுங்கிறது உண்மைதானே, அதை மறுக்கவா முடியும்? நீங்கள் ஆத்திரப்பட்டதுனால ஒன்றும் ஆக போதில்லை, அதுதான் உண்மை. அதாவது பாருங்க, இப்போ இந்த பசுமை சாலை வரக்கூடாது அப்படின்னு சொன்னால் நான் அவங்களுடைய மேனிஃபெஸ்டோவே காட்ட முடியும். 2016 இப்போ இந்த 16 மேனிஃபெஸ்டோவில் இவர் முதலமைச்சராக கேண்டிடேட்லாம் போட்டாங்களா, அந்த மேனிஃபெஸ்டோ எடுத்து பாருங்கள். மாவட்ட சாலைகள் 2 வழி சாலைகளாக மாற்றுவோம், மாநில சாலைகள் 4 வழிச்சாலைகளாக மாற்றுவோம், கன்னியாகுமரி சென்னை சாலை 6 வழிச்சாலையாக மாற்றுவோம், எங்களுக்கு ஆட்சியில் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தான்னு எழுதியிருக்கு அவங்களோட மேனிஃபெஸ்டோவில். இப்போ சாலை விரிவாக்கம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், உள்கட்டமைப்பு வசதிகளை பெருக்குவோம்னு நீங்களும் தான் சொல்லியிருக்கிறீங்க. இப்போ கன்னியாகுமரி டு சென்னை 6 வழிச்சாலைன்னா அப்போ எத்தனை நிலங்கள் பாதிக்கப்படும்? அப்போ விட்டுறதான். இன்ஃபேக்ட் இதுவாது 247 287 சம்திங் அந்த தான் இந்த Salem to Chennai. Kanyakumari to Chennai 700+ kilometres நீங்கள் 6 வழிச்சாலையாக வந்திருக்கு. அது நான் எதிர்க்கலை, நாங்களும் கூட அதை ஆதரிக்கிறோம். ஆனால் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ் கொண்டு வரும்போது அது யார் கொண்டு வந்தாங்கன்னு பார்ப்பீங்களா, இல்லாட்டி தமிழ்நாட்டுக்கு எது நல்லதுன்னு பார்ப்பீங்களா? இதில் இருக்கிற அதில் என்ன ஃபேக்ட்ஸ் உள்ளவை பாருங்கள். 70 கிலோமீட்டர் ரேடியஸ் எது குறைச்சிருக்கோம்னா என்ன ஆகும், எவ்வளோ கார்பன் டை ஆக்சைடு எமிஷன்ஸ்? பாரிஸ் கன்வென்ஷனில் நாங்களும் தான் சைன் பண்ணுறோம். இந்த கிளைமேட் சேஞ்ச் இதில் வந்து இந்தியா சைன் பண்ணியிருக்கு. 70 கிலோமீட்டர் ஒரு சாலை 70 கிலோமீட்டர் மிச்சப்படுத்துகிறோம்னு சொன்னால் எத்தனாயிரம் வாகனங்கள் போகுது, எவ்வளோ கார்பன் டை ஆக்சைடு எமிஷனை நம்ம வந்து கட்டுப்படுத்துகிறோம் இப்போ. அதெல்லாம் அதுவும் பார்க்கணும் இல்லை. அதனால் அது எவ்வளோ பெட்ரோல் டீசல் கன்சம்ஷன் எவ்வளோ குறைஞ்சிருக்கு, இதனால் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் எவ்வளோ சேவ் ஆகுது, எத்தனை ஆயிரம் ஏக்கர் நிலங்கள் எடுக்கப்படுகிறது, அதுக்கு எப்படி காம்பன்சேட் பண்ணுறாங்க, எத்தனை மரங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுற அந்த ஆக்சிஜனுக்கும் கார்பன் டை ஆக்சைடு எமிஷனுக்கும் அதெல்லாம் கம்பேர் பண்ண வேண்டாமா? இது எப்படி இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ், இந்த ப்ராஜெக்ட் நல்லது என்ன கெட்டது என்னன்னு பார்க்கணும் இல்லை. அதை விட்டுவிட்டு பொதுவாக எல்லாத்தையுமே எதிர்க்கணுங்கிற எண்ணம் இருப்பது எப்படி ஒரு கட்சிக்கு நல்லதாக தெரியல. அப்படி பார்த்தா நீங்கள் ஏன் உங்கள் தேர்தல் அறிக்கையில் 2016 மாவட்ட சாலைகள் டபுள் ஆக்குவோம், மாநில சாலைகளை 4 சாலைகளாக போடுவோம், 4 வழி சாலைகளாக போடுவோம், கன்னியாகுமரி சாலை 6 ஆக்குவோம், 6 வழிச்சாலையாக போகும்னு அப்போல்லாம் ஒன்றுமே ஆகாதா? ஏன் இப்போ கொடுத்தீங்க அந்த மாதிரி தேர்தல் அறிக்கை? இப்போ அப்போ ஒரு மாவட்டத்திலேயே மாவட்ட சாலைகளே 2 சாலைகளாக, மாநில சாலைகள் 4 வழின்னு போனால் எத்தனை ஆயிரம் அத்தனை லட்சம் ஏக்கர் நிலங்களை நம்ம வந்து அக்வயர் பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்போ அப்படி இருக்கும்னா அது தவறுன்னா ஏன் அதை மாதிரி சொன்னீங்க தேர்தல் அறிக்கையில்?
அவங்க இந்த பசுமை வழி சாலை குறித்து வெளிப்படையாக விவாதிக்க தயார், பாஜக தயாரா அப்படின்ற கேள்வியை முன்வைச்சிருக்கிறார்.
இப்போ தமிழ்நாடு அரசியலே பாரதிய ஜனதா கட்சியை மையமாக வைத்து நடக்கிறது. திரு ஸ்டாலின் அரை மணி நேரம் எங்கேயாவது பொதுக்கூட்டத்தில் பேசினா 25 நிமிஷம் பிஜேபி பற்றி பேசுகிறார், நரேந்திர மோடியை பற்றி பேசுகிறாரு. யார் பேசினாலும் இப்படியே பேசுகிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அந்த இருப்பை இப்போ காட்டணும் என்பதற்காகவே இப்போ பிஜேபியை, அவர் பிஜேபியும் எங்களுடைய மாநில தலைவரையும் எப்படியாவது இழுத்து நாம் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணி தமிழ்நாடு அரசியலில் நம்ம ரெலவெண்ட்டுன்னு காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறாரோ என்னமோ. நான் என்ன சொல்கிறேன், இது வந்து எந்த லெவலில் டிஸ்கஷன் நடக்கணுமோ நடந்துட்டு தான் இருக்குது. ப்ராஜெக்ட்ஸ் ப்ரொபோசல்ஸ் இருக்குது, மக்களிடம் கேட்டிருக்கிறாங்க, மாநில அரசாங்கத்தோட டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க, இப்போ பல நிபுணர்களோட கலந்து ஆலோசித்து எடுத்து வந்த சாலை. அதனால் இதில் வந்து நாட்டுக்கு தேவையான ஒரு விஷயம்னு நாம் மத்திய அரசாங்கம் நினைக்குது, அதனால் கொண்டு வந்திருக்கிறோம். டிஸ்கஸ் பண்ணணும், அவர் பண்ணட்டும், வேண்டான்னு சொல்லலை. அவர் என்ன அவருடைய ஆதாரங்கள் ஏதாவது இருந்தால் சொல்லட்டும், யார் வேண்டாங்கிறாங்க.
அதே போன்று டாக்டர் தமிழிசை வந்து அவர் அதாவது பாமகவில் இருந்து ரயில்வே துறை அமைச்சராக AK மூர்த்தி இருந்த காலகட்டத்தில் என்ன செய்திருக்கிறார் அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருக்கிறார். அதற்கு அன்புமணி ராமதாஸ் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் ஒரு நீண்ட பட்டியல் எங்கெங்கெல்லாம் என்னென்ன கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறதும் ரயில்வே விரிவாக்க திட்டங்கள்லேருந்து மேம்பாலங்கள் திட்டங்கள் வரைக்கும் பட்டியலிட்டிருக்கிறார்.
நானும் சொல்கிறேங்க, அது மத்திய வாஜ்பாய் அரசாங்கம் கொடுத்த திட்டங்கள் தான். அப்போ அன்றைக்கி AK. மூர்த்தி அவர்கள் மத்திய அமைச்சராக இருந்தார், ரைட், ஓகே, நான் அதை சொல்லலை.
அதைத்தான் அவரும் சுட்டி காண்பிக்கிறார்.
இப்போ எங்கே வருதுன்னா, நான் சொன்னேன், நான் கொண்டு வந்தேன்னு சொல்லும்போது நீங்கள் கொண்டு வராது நீங்கள் கிளைம் பண்ணுறீங்கிறோம். நீங்கள் நினச்சிருந்தா எய்ம்ஸ் இங்கே வந்திருக்க முடியும். ஏன்னா அந்த துறையோட அமைச்சராக இருந்தீங்க, ஏன் செய்யலை? இன்றைக்கி வந்து மத்திய பாஜக அரசாங்கம் முயற்சி பண்ணும்போது எந்தையும் சேர்த்துக்கோங்க, இந்த என்னுடைய தொகுதியும் சேர்த்துக்கோங்கன்னு பேசுகிறீங்க. நீங்கள் தவறு இல்லை, அந்த பகுதியும் வளரணும், அந்த பகுதியில் அந்த வாய்ப்பு இருந்தால் கொடுக்கணும், தருமபுரியில் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நான் கொண்டு வந்தேன்னு கிளைம் பண்ணுறது தவறுன்னு சுட்டி காட்டும் போது கோவப்படுறாரு. நீங்கள் சொல்லுகின்ற விஷயங்கள்லாம் மத்திய அமைச்சர் AK மூர்த்தி இருக்கும் பொழுது அந்த அளவுக்கு சுதந்திரத்தை கொடுத்தது வாஜ்பாய் அரசாங்கம். வாஜ்பாய், பிரதமர் வாஜ்பாய் கொடுத்திருந்தார். ஒரு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் ஃபார் ரயில்வேக்கு எவ்வளோ தமிழ்நாட்டில் அன்னைக்கு வந்து இதை முடிவெடுக்கிறதுக்கு, இதெல்லாம் திட்டம் கொண்டு வரதுக்கு பர்மிஷன் அந்த அளவுக்கு சுதந்திரம் கொடுத்தது வாஜ்பாய் தானே. அப்பவும் கூட சொல்கிறேன், அதுக்கப்புறம் ஆனால் அதுக்கப்புறம்
அதைத்தான் சுட்டி காண்பித்து வாஜ்பாய் அவர்களுடைய தொகுதி லக்னோவில் கூட என்னிடம் வந்து அந்த கோரிக்கை வைத்து
அது நான் வாஜ்பாய் கோரிக்கை வைக்கிறாரா? இது அவர் பிரைம் மினிஸ்டர் டைரக்ஷன் கொடுத்தாரு, சொல்ல சொல்லுங்க.
ரயில்வே அந்த வரிகள் அப்படியே தான் இருக்கிறது. 2002 பிரதமராக இருந்த வாஜ்பாய் அவர்களே அவரது தொகுதியான லக்னோ ரயில் நிலையத்தை சீரமைக்கும் பணியை பாமக அமைச்சர் AK மூர்த்தியிடம்தான் ஒப்படைத்தார்.
பாமக அமைச்சர்
அதுக்கப்புறம் அது முடிஞ்ச பிறகு பாராட்டினார் அப்படின்னு இருக்குது.
நல்லா பண்ண பாராட்டலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை.
ம்
பாமக அமைச்சர் இல்லை, இந்தியாவுடைய ரயில்வே துறை இணையமைச்சர்கிட்ட சொன்னார். இது ஹேப்பன் டு பி பாமக அமைச்சர் அன்னைக்கு கூட்டணியில் இருந்தனால.
ம் ம்
அதனால அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் ஒரு ரீஜனல் பார்ட்டியில் இருக்கிற ஒரு 4 MP இருந்தாங்க. அப்போ அந்த ரீஜனல் பார்ட்டியில் இருக்கிற ஒரு அதாவது மைனர் பார்ட்னர் இன் கவர்மெண்ட்டு, அவருக்கு கூட அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது தான் வாஜ்பாய் அரசாங்கம் நடந்திருக்கிறது. இதுதான் அந்த எவ்வளோ கோயிலேஷன் தர்மாவை காப்பாற்றிருக்கிறோம், எவ்வளோ கோயிலேஷன் தர்மாவை எந்த அளவுக்கு கொண்டு போயிருக்கிறோம்னு இது உணர்த்துறது. அதனால அவர் வாஜ்பாய்.
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து ஆட்சியில் இருந்தபொழுது கொண்டு வந்திருக்கலாம், எய்ம்ஸை கொண்டு வரல. நீங்கள் ஆட்சியில் இருக்கும்பொழுது தமிழ்நாட்டில் அதே ரயில்வே திட்டங்களை எத்தனையோ கொண்டு வந்திருக்க முடியும், இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலாம் இல்லை? அப்போ பிரைம் மினிஸ்டர் மன்மோகன் சிங்கை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் பண்ணாமல் இன்றைக்கி மெமராண்டம் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. மெமராண்டம் கொடுத்ததே கூட நான் கொண்டு வந்தேன்னு கிளைம் பண்ணும்போது, இல்லைங்க நீங்கள் மெமராண்டம் கொடுத்ததே தருமபுரிக்கு தான், மதுரைக்கு இல்லை அப்படின்னு சுட்டி காட்டினா கோவப்படுவாருன்னு சொன்னால் என்ன சொல்ல முடியும்?
தொடர்ந்து நாம் பேசலாம். தேசிய ஜனநாயக கூட்டணியில் 2014 நாடாளுமன்ற தேர்தலில் பாமக இணைந்து போட்டியிட்டு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் நாடாளுமன்ற உறுப்பினரானார். இந்த கூட்டணி எப்போது முறிந்தது என்பது மிக முக்கியமான கேள்வி. சிறிய இடைவேளைக்கு பிறகு இது குறித்து விவாதிக்கலாம். மீண்டும் இன்றைய செய்தி நிகழ்ச்சி தொடர்கிறது. பாஜக பாமக இடையான அந்த ட்விட்டர் மோதல் குறித்து தற்போது பேசிக் கொண்டிருக்கிறோம். தற்போது பாமக தரப்பில் இதை எப்படி பார்க்கிறார்கள் என்பதற்கும், தொடர்ந்து ரயில்வே துறை சம்பந்தமான பல்வேறு கேள்விகள் அந்த ட்விட்டரில் எழுப்பப்பட்டதும் பதில் கொடுக்கப்பட்டதும், தற்பொழுது முன்னாள் ரயில்வே துறை அமைச்சர் ஏ.கே. மூர்த்தி பாமகவிலிருந்து நம்முடன் இணைப்பில் தற்போது இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? அவை மேடம்
வணக்கம் சார். சொல்லுங்க, என்ன மாதிரியான இது பிரச்சனை, என்ன நடக்குது ரெண்டு பேருக்கும்?
வணக்கம்.
முதல்ல எய்ம்ஸ்க்கு வந்து யார் கொண்டு வந்தது ஃபர்ஸ்ட்?
அதாவது மேடம், ஏஎம்சி மருத்துவமனை வருவதற்கு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அமைச்சராகும் போதுதான் அதுக்கு நிதி ஒதுக்கினார், இடத்தை தேர்வு செய்தார். அதை கூட பார்க்காமல் தமிழிசை அவர்கள் ட்விட்டரில் பதிவு பண்ணது தவறான செய்திகள். 5 ஆண்டு காலம் அவர் அமைச்சராகும் போது மத்திய சுகாதார அமைச்சராகும் பல்வேறு நலத்திட்டங்கள் தமிழகத்துக்கு மட்டுமல்ல இந்தியா முழுவதும் பல்வேறு சாதனை அமைச்சர் என்று அன்றைக்கு இருந்த பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் பாராட்டினார். அதே நேரத்தில் அன்னைக்கு இருந்த ஸ்பீக்கர் சோம்நாத் சட்டர்ஜி அவர்கள் நடமாடும் மருத்துவமனை என்று சொன்னார், நடமாடும் மருத்துவர் என்று சொன்னார். அந்த அளவுக்குலாம் பாராட்டினார், பார்லிமெண்ட்ல பாராட்டினார்.
அதாவது
எத்தனையோ அமைச்சர், அதாவது எத்தனையோ அமைச்சருக்கு பாராட்டு, எத்தனையோ மந்திரிகள் பாராட்டினார்கள். பிரதமர் பல முறை பாராட்டினார் பாராளுமன்றத்தில். யாரும் இதுவரையும் செய்யல. 70 அதுக்கு நாடு சுதந்திரம் வாங்கி இவ்வளவு காலத்தில் அமைச்சராக இருந்து சாதனை செய்த மந்திரி டாக்டர் அன்புமணி ராமதாஸ். அப்படிதான் பாராட்டுவாங்க. ஒரு ஹவர் கேள்வி நேரம் வந்ததுன்னா ஒரு மணி நேரத்துக்கு கேள்வி நேரம் பதில் சொன்ன ஒரே தலைவர் டாக்டர் ராமதாஸ்.
சார், அதாவது வந்து பாஜக தரப்புல 2008 அப்படியான முயற்சியே எடுக்கப்படலை அப்படிங்கிறதற்கு இங்கே தற்பொழுது பாஜகவிலிருந்து KT Raghavan நம்ம அரங்கத்தில் இருக்கிறாரு.
ஆமாம். ம் ஆ
இதையே தான் வந்து தமிழிசையும் அவங்க நேற்றுக்கு பத்திரிகையாளர்கள் சந்திப்புல சொன்னாங்க. அப்படியான ஒரு 2008 தோப்பூர்ல அடிக்கல் நாட்டின விஷயமே இல்லைன்னு மறுக்கிறாங்க அவங்க தரப்புல.
ஆ அது தமிழக அரசாங்கம் முடிவெடுத்துக்கணும். அன்றைக்கி இருந்த முதலமைச்சர் இருந்தாங்க, அவங்கள கேட்டுக்கணும். தமிழகத்து அரசாங்கம் தான் அன்றைக்கி தேர்வு செய்து இடத்த கொடுத்தார்கள். அதுக்காக நிதி ஒதுக்க வந்து மத்திய அரசாங்கம் தேர்வு செய்ப்பாங்க. இன்னைக்கு இருக்கிற சுகாதார அமைச்சர் கேட்க சொல்லுங்க, அவங்க அமைச்சர் தான் இருக்காங்க, கேட்க சொல்லுங்க. நாங்கள் பண்ணாலும் எப்படி பண்ணாது போய் சொல்ல போகிறோம்?
ஏன் மேடம், பன்னாட்டுக்கு ஒரு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக மக்களுக்கு சேவை செய்த அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எவ்வளோ திட்டங்கள் அறிவித்தார். தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ பல்வேறு நிதிகளை ஒதுக்கினார்கள். எய்ம்ஸ் மருத்துவமனை பாண்டிச்சேரி
அதாவது அவர் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோது ராஜாஜி மருத்துவமனை போன்ற மருத்துவமனைகளை எய்ம்ஸ் மருத்துவமனை தரத்திற்கு உயர்த்ததான் அவர் வந்து கோரிக்கை வைத்தார், அதற்கான முயற்சிகளை தான் எடுத்தார். இப்படி தோப்பூர்ல அடிக்கல் நாட்டல அப்படிங்கிறது பாஜக தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது.
அதாவது அவங்க தெரியாத சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க விவாதத்தை கூட்டாங்களே, இப்போ விவாதத்தை கூட்டாங்க, வர சொல்ல விவாதம் வச்சுக்குவோம், அன்புமணிகிட்ட விவாதம் வைக்கணும்னு சொல்லி மேலே சொல்லியிருக்காங்க நேற்று. விவாதத்துக்கு தயார் அவரும். நீங்கள் தயார் பண்ண சொல்லுங்கள். அது எங்கே பொது மேடையிலையா இல்லை பெரிய அரங்கத்துலையா, இல்லை உங்களை மாதிரி நியூஸ் மாதிரி தொலைக்காட்சி வச்சாலும் ஓகே, அவர் தயார். அவரை அதாவது இவங்க செய்தி வரணும்னு ஒரே காரணத்தினாக இவங்க வந்து பாரதிய ஜனதா பொறுத்தவரைக்கும் செய்திக்காகவே இவங்க வந்து அன்றாடம் என்ன பிரச்சனை பண்ணுறாங்க. எங்களுக்கும் பாரதிய ஜனதா என்ன இருக்குது, நாங்கள் வந்து இடஒதுக்கீடுக்காக வந்து போராட்டம் பண்ணி மருத்துவர் ஐயா அவர்கள் 7, அதாவது கிட்டத்தட்ட 80லேருந்து போராட்டம் பண்ணி 87 சாலை மறியல் பண்ணி 21 உயிர்கள் தியாகம் செய்து 108 சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு ஒரு தலைவரை போய் கொச்சப்படுத்தி மரம் வச்சு சிரிக்கிறாங்களாமா. எவ்வளோ வருத்தமா இல்லை? ஒரு தலைவர், மூத்த அரசியல் கட்சியுடைய தலைவர் ஐயா குமரானந்த மகள், அவங்களும் அப்படி சொல்ல முடியும். வேற யாரும் சொன்னாலும் பரவாயில்ல, அந்த கட்சியை எத்தனை தலைவர் இருப்பான்னு சொல்லுவாங்க. ஆனால் குமரானந்த மகள் சொன்னால்தான் அல்ல வருத்தம். ஒரு அதுதான் ரொம்ப மன்னிக்க முடியாத குற்றம்.
இல்ல, நீங்க சொல்ற அதே குற்றச்சாட்டு விளம்பரத்துக்காகவோ இல்ல செய்திகள்ல வரணுங்கிறதுக்குங்கிற அதே குற்றச்சாட்டை தான் பாஜக தரப்பில் உங்கள் மீது வைக்கிறார்கள்.
அதுதான் நாங்கள் என்ன விளம்பரம் பண்ண சொல்லுங்க பாப்பா. நான் இது வரைக்கும் வந்து பாஜக எങ്ങനെ விமர்சனம் பண்ணோமா, இல்லை இந்த அம்மா எങ്ങനെ திட்டணுமா, பாஜக தலைவர் எങ്ങനെ திட்டணுமா, இல்லை நம்ம நாட்டுடைய பிரதமர் மோடி எங்களை திட்டணுமா? நான் அமைச்சர் மோடி கூட பிரதமர் மோடி கூட 3 நிகழ்ச்சி கலந்தேன், பாராட்டினார் அமைச்சராகும்போது. அதாவது 2001 2002 வரைக்கும் நான் அமைச்சராகும்போது இந்த 14 மாத காலத்துக்கு 3 முறை லக்னோ கூட்டு சவுத்துலேருந்து ஒருத்தர் திட்டினா TN Seshan, அடுத்து AK மூர்த்தி பாராட்டுறது. விசாரித்து பாருங்க. மன்மோகன் சிங் மேடம், சார் மன்னிக்கும்.
மொரப்பூர் ரயில் நிலையத்துக்கு இன்னைக்கு கேக்குறீங்க, 16 முறை நான் வந்து கோரிக்கை வச்சிருக்கிறேன்னு சொல்றாரு டாக்டர் அன்புமணி ராமதாஸ். அன்று நீங்க ரயில்வே துறை அமைச்சரா இருந்த போதும் அவங்க வந்து அமைச்சகத்துல இருந்த அந்த காலகட்டங்கள்ல நீங்க என்ன பண்ணீங்க, அப்போது என்ன செய்தீர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியை தமிழிசை எழுப்பி இருக்கிறாங்க ட்விட்டர்ல.
Correct madam. நாங்கள் அமைச்சர் 5 ஆண்டு காலம் காங்கிரஸ், அதாவது ஐக்கிய ஜனநாயக கூட்டணி இருந்தோம். மன்மோகன் சிங் தலைமையில் அமைச்சராக வேலு இருந்தார். நான் நம்முடைய பிரதமர், முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் தலைமையில் இருக்கும்போது நான் அமைச்சராக இருந்தேன். அப்போ சர்வே செய்தோம். அதுக்கு அடுத்து வந்த வேலு அவர்கள் எங்கள் ஐயா சொன்ன தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரு மீட்டர் கூட மீட்டர் கேஜ் இருக்குங்கன்னு சொல்லி தமிழ்நாட்டை எடுத்து பாருங்க, ஒரே ஒரு மீட்டர் கூட மீட்டர் கேஜ் இல்லை. இவ்வளோ சாதனை போகணும். எங்களை கொச்சப்படுத்தலாமா? ஏன் நாடு சுதந்திரமாக எப்போ 70 நாள் ஆயிடுச்சு. நாங்கள் வந்தோம், அதுக்கு முன்னாடி எத்தனையோ அமைச்சர் வந்தாங்க, எத்தனையோ அமைச்சர் ஒரே ஒரு பணி செய்தாங்க சொல்லுங்க. பப்ளிக் கிட்ட கேளுங்க சார், பப்ளிக் ஓட்டு எடுப்பீங்க, யார் செய்தானே? இருக்கிற ரயில் நிலையத்தில் அழகுபடுத்த யார்? இருக்கிற அந்த மீட்டர் கட்சியை அகலப்படுத்த அகல அகல ரயில் பாதை போடுறது யார்? டிக்கெட்டு எடுக்கணும் சார், செங்கல்பட்டு டிக்கெட் வேணும்னா சென்னைக்கு வரணும். அங்கங்கே டிக்கெட் ரிசர்வேஷன் கவுண்டர் வச்சது பாட்டாளி மக்கள் கட்சி அமைச்சர் தான். தரைப்பாலம் மேம்பாலம் எல்லாம் போடப்பட்டது. இன்னைக்கு தமிழ்நாட்டை கிட்டத்தட்ட அதிகமாக, அது சதன் ரயில்வேலே 125 தரைப்பாலம் மேம்பாலம் கொடுத்தார்கள். அதில் குறைஞ்சது தமிழ்நாட்டு மட்டும் 35 எடுத்துட்டு வந்த நான் அமைச்சர் போது. அதே மாதிரி எங்களுடைய வேலு அவர்கள் எடுத்திருந்தாரு.
சரி,
இல்லைன்னா கேட்டு தான் மக்கள் போயிருந்தான். இவ்வளோ பண்ண மேடம் எங்களை போய் கொச்சி பத்திரம் சொல்லுவோம்.
இறுதியாக அதாவது பாமக தற்போது தேசிய ஜனநாயக கூட்டணியில அதுல இருக்கா இல்லையா?
சொல்லுவோம். இறுதியாக சொல்றேன் மேடம், தேசிய ஜனநாயக கூட்டணி, சாரி, தேசிய ஜனநாயக கூட்டணி முத முத போய் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருக்கு கடிதம் கொடுத்தார் பிரதமருக்கு. நாங்கள் இன்றைய வரைக்கும் அதில் தான் இருந்து கொண்டிருந்தோம். அதை பற்றி எங்களுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் அவர்களும் எங்களுடைய கட்சியுடைய இளைஞர் சங்கத்துடைய தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் அன்புமணி ராமதாஸ் தான் அதுக்கு பதில் சொல்லுவாங்க. இன்றைய வரைக்கும் நாங்கள் அதில் தான் இருந்திருக்கிறோம். இன்றைக்கும் நாங்கள் ஆதரவு தான் கொடுக்குறோம். நாங்கள் வந்து வார்த்தை காப்பாற்றுவோம். பாரதிய ஜனதாவுக்கு அதிமுக 13 மாசத்துல வித்ரா பண்ணாங்க. நாங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்தோம். வார்த்தை வந்து மருத்துவர் ஐயா சொன்னாரா அதை மாற்றி பேசவே மாட்டார். 13 மாதம் அம்மா முன்னாள் முதலமைச்சர் மறைந்த ஜெயலலிதா அவர்கள்
அப்ப உங்கள் தரப்புல வந்து நீங்க இன்னும் கூட்டணியில் தான் இருக்கிறீர்கள்.
வித்ரா
அதே நேரத்தில் தோப்பூர்ல முதல் முதல்ல எய்ம்ஸ்க்கு அடிக்கல் நாட்டினது 2008ல அன்றைக்கு சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த அன்புமணி ராமதாஸ் என்பதில் தெளிவாக இருக்கிறீர்கள். இந்த ரெண்டு கருத்துலையும்
தெளிவாக இருக்கிறோம் நாங்கள்.
நன்றி சார்,
அதாவது okay madam, thank you, thanks, thank you.
உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி. அவர் மீண்டும் சொல்கிறார், 2008ல எய்ம்ஸுக்கு தோப்பூர்ல அடிக்கல் நாட்டினோம், எங்கனாலும் நாங்க விவாதிக்க தயாருங்கிறார்.
விவாதிக்கலாம் வேணாம், அது காமிச்சிட்டா போகிறோம். இப்போ நான் ரெண்டு விஷயத்தை என்னால் காட்ட முடியும், மூணு விஷயத்தை. ஒன்று, இவர் வந்து எய்ம்ஸ் தருமபுரிக்கு வேணும்னு மெமரண்டம் கொடுத்த செய்தி, பத்திரிகை செய்தி இப்போ என்கிட்ட இருக்குது, நான் காட்ட முடியும். அதில் வந்து அவர் வந்து அந்த பத்திரிகை அந்த அந்த மெமராண்டத்தில் மதுரையில் ஏற்கனவே வந்து நான் தான் அங்கே கொண்டு வந்தேன், அது இப்போ வேண்டாம் தருமபுரி கொடுங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லை. மதுரையில் வந்த பற்றியே எதையும் அந்த மெமராண்டத்தில் இல்லை. பத்திரிகை செய்தி என்கிட்ட இருக்குது, I can show it. இதுக்கு விவாதம்லாம் பெருசாக தேவையில்லை. ரெண்டாவது, நான் வந்து மதுரையில் ராஜாஜி மருத்துவமனைக்கு 150 கோடி ரூபாய், இது சாரி சேலம் 150 கோடி ரூபாய், இங்கே வந்து எக்யூப்மெண்ட்ஸ்லாம் கொண்டு வரதுக்கு சில லேண்டு அது மாதிரி கேட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ராஜாஜி மருத்துவமனை இதில் மதுரை, அதே மாதிரி சேலத்துக்கு சொல்லியிருக்கிறார் ஃபண்டிங், அது மாதிரி சொல்லியிருக்கிறார், அது எங்கிட்ட இருக்குது. இன்னொன்று, மாவட்ட சாலைகள் 2 வழிச்சாலை, மாநில சாலைகள் 4 வழிச்சாலை, கன்னியாகுமரி டு சென்னை சாலை 6 வழிச்சாலையாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கொண்டு வருவோம்னு அவங்கள மேனிஃபெஸ்டோ அது எங்கிட்ட இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மேனிஃபெஸ்டோ இருக்குது. இதெல்லாம் என்னால் காட்ட முடியும். இது பாட்டினாலே போகிறோம், அநேகமாக விவாதங்கள்லாம் முற்று போகிறோம். இதே மாதிரி அவருக்கு சொல்லட்டும், தோப்பூரில் ஒரு அடிக்கல் நாட்டினா ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க, பத்திரிகை செய்தியெல்லாம் வந்திருக்கும். முன்ன இவ்வளோ முக்கியமான தலைவர், அதுவும் ரீசெண்டாக தானே 2008 அப்போல்லாம் நெட்லலாம் எல்லாம் வந்த விஷயம் தானே. இப்போ கூகுளில் போய் பார்த்தாலே தெரிஞ்சிடும் அதெல்லாம் யார் என்ன பண்ணாங்கன்ட்டு. அதனால் கொண்டு வரணும்னு சொல்லும் பொழுது கேட்குறது தப்பு இல்லைங்க. தர்மபுரியில் கேட்கறதுல நீங்கள் கேட்குறது தவறுன்னே சொல்லலை. அந்த மாவட்ட அந்த தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இந்த அளவுக்கு தன்னுடைய தொகுதியில் ஒரு திட்டம் வரணும், ஒரு மருத்துவமனை வரணும்னு ஆசைப்படுறது தப்பு கிடையாது. ஆனால் கொண்டு ஊரில் எது நடந்தாலுமே அதுக்கு நான் தான் காரணம்னு பேசுவது இப்படிங்கிற மதுரையில் இன்னைக்கு மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு. நீங்கள் கிளைம் சொல்கிறீங்க, நான் அமைச்சராக இருக்கும் பொழுது எவ்வளோ ரயில்வே திட்டங்களை கொண்டு வந்தோம். இந்த அளவுக்கு ஒரு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் ஃபார் ரயில்வேக்கு சுதந்திரம் கொடுத்து நீங்கள் நல்லா செயல்படுங்க அப்படின்னு சொல்லி ஆதரவையும் கொடுத்து செஞ்சது யாரு? அன்னைக்கு இருக்கிற பிரதமர் வாஜ்பாய். பாட்டாளி மக்கள் கட்சிங்கிற ஒரு கட்சி தலைவர் ராமதாஸ் இவங்களுக்கு சுதந்திரம் கொடுக்க முடியாது. இவர் மினிஸ்டர். கட்சியில் வேணா நீங்கள் இங்கே போய் பேசுங்க, அங்கே போய் ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லலாம். தலைவருக்கு அதிகாரம் உண்டு, என்ன பொறுப்பானா தரலாம். ஆனால் ஒரு அமைச்சர் அவருக்கு செயல்படுவதற்கு அனுமதியோ சுதந்திரமோ எல்லாம் கொடுத்தது யாரு? பிரதமர் தான். திரு டாக்டர் ராமதாஸ் சொன்ன மாதிரி இவர் சொல்றாரு. அந்த அளவுக்கு ஒரு பிரதமர் நடந்து கொண்டிருக்கிறார் இன்றைக்கு. அதுதான் சொல்றேன், எங்களுடைய சாதனைகள்ல இதுவும் ஒன்று. தமிழ்நாட்டில் ஏதாவது இந்த மேம்பாலங்கள், தலைப்பு இந்த அதெல்லாம் வந்ததுன்னு சொன்னால், ட்ரெயின்ஸு அதெல்லாம் வந்ததுன்னு சொன்னால் அது வாஜ்பாயினோட அரசாங்கத்துடைய சாதனை. நான் திரு ஏ.கே. மூர்த்தி என்னுடைய நல்ல நண்பர், அவர் செயல்படலை நான் சொல்லவே இல்லையே, நல்லாவே செயல்படார். எங்கள் பார்லிமெண்ட் மெம்பர் அவர், நான் சார்ந்த என்னுடைய பாராளுமன்ற தொகுதிக்கு உறுப்பினராக இருந்தவர்.
இப்ப அந்த கேள்விதான் வருது. இப்ப வந்து உங்களுடைய கூட்டணியில் இருந்து பார்லிமெண்ட் மெம்பரா டாக்டர் அன்புமணி ராமதாஸ் இருக்கிறாரா இல்லையா, பாமக வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கா இல்லையாங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. அவங்க வந்து இருக்கு அப்படிங்கிறத ஏ.கே.
இல்லை, தேசிய அதாவதுங்க ஒரு விஷயம் சொன்னாங்க, 5 ஆண்டு காலம் நாங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுப்போம், அவங்களுடைய அந்த ஒரு பார்லிமெண்ட் மெம்பரோட ஆதரவு இருக்குன்னு சொன்னாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாதது.
மூர்த்தி குறிப்பிடுகிறார்.
ஆனால் அரசியல் ரீதியாக தொடர்கிறதா என்று சொன்னால் ஆம் என்று சொன்னால் சட்டமன்ற தேர்தல் தனியாக தானே நின்னாங்க, நாங்களும் தனியாக நின்னோம், அவங்களும் தனியாக நின்னாங்க. அப்போ அந்த இடத்துல கூட்டணி எப்படி இருந்து கூட்டணியில் இருந்துட்டு நாங்கள் தனியாக நிற்போம்னு சொன்னால் அது என்ன கூட்டணி நான் சொல்ல முடியும்? பட் மத்திய அரசாங்கத்துக்கு நான் தொடர்ந்து ஆதரவு கொடுப்போம் முதல்ல சொன்னது உண்மைதான், அதை நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. அது ஒன்று
இப்ப நடந்து கொண்டிருக்கிறது தொடர்ந்து வந்து அது டாக்டர் ராமதாசுடைய அறிக்கை, உங்களுடைய ஒவ்வொரு திட்டங்கள் சார்ந்தும் கொள்கை சார்ந்தும் அவர் வைக்கக்கூடிய அறிக்கையா இருக்கட்டும், இல்லை இப்ப நடக்கக்கூடிய டாக்டர் அன்புமணிக்கும் டாக்டர் தமிழிசைக்கும் இடையே நடக்கக்கூடிய இந்த கருத்து மோதல்கள் ட்விட்டர்ல நடக்கக்கூடியதா இருக்கட்டும், இது வந்து எதை உணர்த்தக்கூடியது? இன்னும் வந்து ஒரு கூட்டணிக்குள்ள இருந்தா தோழமை கட்சியை அணுகிறதுக்கான சாத்தியக்கூறுகளே அதுல தெரியலையே, ஒரு வார்த்தையில கூட தெரியலையே அதுல.
இல்லைங்க, விவாதம் கரெக்டு, நானும் ஒத்துக்கிறேன். அதாவது அது எப்படி நீங்கள் ரெண்டு பேருடைய அந்த ட்விட்டர் அந்த ஹேண்டிலில் இருக்கிற அந்த மெசேஜ் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், தடித்த வார்த்தைகளை பயன்படுத்தியது யாருன்னு, ஆரம்பித்தது யாருன்னு பாருங்கள். நேச்சுரலாகவே நம்ம புரிஞ்சிக்க முடியும். விவாதங்கள் எப்பயுமே வரவேற்க, ஜனநாயகத்தினுடைய சிறப்பே விவாதங்கள், முரண்பாடுகள், இதெல்லாம் ஜனநாயகத்தினுடைய சிறப்பு தான். அதனால் அவர் ஒரு சொல்கிற கருத்தை நாம் ஆதரிக்கணும்னு அவசியம் இல்லை, நாங்கள் சொல்கிற கருத்து மொத்தத்தையும் அவர் ஏற்றுக்கணும்னு நாங்கள் சொல்லலை. ஆனால் உண்மை என்னங்கிற உண்மை இதுவாக இருக்கும் பொழுது அது உண்மை இல்லை அது உண்மை இல்லைன்னா நம்ம வந்து இப்போல்லாம் முன்ன மாதிரியாங்க, இப்போல்லாம் எவ்வளோ தகவல் எங்கே வேணாலும் நம்ம திரட்ட முடியுமே, உட்கார்ந்த இடத்துலேருந்து அது எது உண்மைன்னு தெரிஞ்சுக்க முடியுமே. இந்த நேரத்தில் போய் நான் தான் பண்ணேன்னு பேசினா என்ன சொல்ல முடியும்? கொண்டு வந்தது நரேந்திர மோடி அரசாங்கம், அதுக்கு அதில் அதுக்கே அந்த கிரெடிட் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. சரி, நீங்கள் தானே ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. அப்படி பார்த்தா கூட மத்திய அரசாங்கத்துக்கு தொடர்ந்து ஆதரவு அஞ்சு வருஷம் கொடுப்பேன்னு சொன்னார், நடந்துட்டு இருக்கு, இல்லைன்னு சொல்ல. அப்போ இந்த நீங்கள் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிற ஒரு அரசாங்கம் கொண்டு வந்த ஒரு திட்டம் பாராட்ட தானே பாராட்டணும். இப்போ நீங்கள் சொன்னீங்க, இப்போ ஆனால் வந்திருக்குல்ல, இந்த இதுக்கான திட்டம், இது இடத்த ஐடென்டிஃபை பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு இல்லை. இது தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் தானே. இதை ஆதரிக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் கிளைம் பண்ணணுன்றது இருக்கட்டும். நானே சொல்கிறேன், நான் இப்போ சொல்கிறேன், அவர் ராஜாஜி மருத்துவமனைக்கு 150 கோடி சொன்னார், சேலம் மருத்துவமனை உயர்த்துவதற்காக எல்லாம் பண்ணார், நான் ஒத்துக்கிறேன். அவர் பண்ண அதை நான் பார்த்தேன், அதை கூட அதை பத்திரிகை செய்திகள்லாம் நான் பார்த்துருக்கிறேன். அதே மாதிரி நரேந்திர மோடி, இந்த அரசாங்கம் நரேந்திர மோடி இதுக்கு எய்ம்ஸுக்கு தமிழ்நாட்டில் கொண்டு வந்திருக்கிறாரு, அது உண்மை தானே? பாராட்டுறதுக்கு உங்க என்ன ஏன் மனசு வரமாட்டேங்குது? தமிழ்நாட்டுக்கு தானே கொடுத்துருக்குறோம்.
அவங்க நாங்க முன்னாடியே கொண்டு வந்தோம்னு கிளைம் பண்றாங்க. இப்ப ரெண்டு பேரும் யாரு சொல்றது உண்மைன்னு கேட்கணும்.
நீங்கள் காட்டுங்க. இப்போ என்ன பிரச்சனை? இப்போ யாரும் தான் நானே சொல்கிறேன், அது காட்டினா நம்ம நானே சொல்கிறேன், அதுக்கு ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். அது இல்லைங்கிறத நான் என்ன சொல்கிறேன், நான் இதை கொண்டு வந்ததுக்கு இப்பொழுதைய செய்திகள் இப்போ பார்க்க முடியுது, நாமெல்லாம் எல்லாரையும் பார்க்கணும். நீங்கள் கொண்டு வந்ததுக்கு ஏதோ செய்திலாம் இருக்கும்ல, அதை காட்டுங்க. கொண்டு வந்தால் சந்தோஷம், ஆதரிக்கு உங்களை பாராட்டுறோம், ஒரு பிரச்சனையும் இல்லையே பாராட்டுறதுல எங்களுக்கு.
சரி, எப்ப எங்க வச்சுக்க போறீங்க விவாதத்தை?
இது என்ன விவாதம்? இது விவாதமே தேவையில்லை, இதை காட்டினா முடிஞ்சு போச்சு.
அவரும் சொல்றாரு, நீங்களும் தயாருன்றீங்க.
இது என்ன பெரிய விவாதம்? இதுக்கு டிஸ்கஷனுக்கு பெருசாக இல்லை. இப்போ கொண்டு பிஜேபி கவர்மெண்ட்டு கொண்டு வந்திருக்குங்கிறதுக்கு விவாதம் தேவைப்படாது. ஏன்னா இப்போ செய்திகள் அது கடந்த ஒரு 10 நாளாக இந்த செய்தி வந்துட்டு இருக்குது, அதனால் அதை நீங்களே பார்த்துக்கோங்க. கொண்டு வந்தோமா இல்லை நீங்கள் கொண்டு வந்தேன்னு சொல்கிறதுக்கு ஏதாவது காட்டுங்க, முடிஞ்சு போச்சு.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.